இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நாற்பத்தி ஏழாவது வசனத்திலிருந்து நூற்றி இருபத்தி மூணாவது வசனம் வரைக்கும் தொடர்ச்சியாக பனி இஸ்ராயல்கள் பார்த்து அல்லாஹ் வந்து பேசிட்டு வந்தான். இப்போ வந்து நூற்றி இருபத்தி நாலாவது வசனத்திலிருந்து இது வந்து வேறு பயான். அது டோட்டலாக நாற்பத்தி ஏழுலேருந்து நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரே பயான். அது அல்லாஹ் வந்து பனி இஸ்ராயல்களுடைய குற்றம் வந்து என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு வந்தான். அதான் நான் சொன்னேன்ல, இந்த சூறாவுடைய பர்பஸ் என்ன, இந்த சூறாவுடைய மெயின் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உம்மத்தை வந்து புதுசாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆகுது. பழைய உம்மத்தை வந்து ரீப்ளேஸ் பண்ணி அவங்ககிட்ட இருந்து அந்த டியூட்டியை வந்து எடுத்து, நீங்கள் ஒழுங்காக பண்ணலை அப்படிங்கிற அந்த டியூட்டியை எடுத்து அல்லாஹ் இந்த உம்மத்துக்கிட்ட கொடுக்குறான். அதனால் வந்து முதல்ல வந்து அந்த உம்மத்துக்கு வந்து ஏன் வந்து அந்த டியூட்டி வந்து பறிக்கப்பட்டதுங்கிற காரணங்கள் எல்லாம் அடிக்கிட்டே வந்தான். இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ டியூட்டி வந்து பறிக்கும்போது, இப்போ அந்த அவங்களுடைய அந்த அப்பாயின்மெண்ட் பதவி பறிக்கும்போது இவங்களால் என்ன சொல்ல முடியாது, ஏன் பறிச்சேன்னு கேட்கவே முடியாது. அதனால் வந்து ஃபுல்லாக வந்து முதல்ல வந்து இது இது குற்றம், இது இப்படி இப்படி பண்ணீங்க பண்ணீங்க பண்ணீங்கிறத அல்லாஹ் வந்து முதல்ல வந்து பட்டியல் போட்டு வரான். இப்போ கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பதவி வந்து, இந்த பதவி எப்படிப்பட்டது, எது இந்த மனித குலத்துடைய இமாமத், மனித குலத்திற்கு தலைமை தாங்குற இந்த பதவிங்கிறது இது என்ன பதவி, நீங்கள் என்ன பண்ணி வச்சிருந்தீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் வந்து இப்போ இங்கேருந்து பேசுகிறான். இந்த இந்த இடத்துல வந்து இப்ராஹிம் நபியுடைய அந்த இப்ராஹிம் நபிக்கு அந்த பதவி கொடுத்து அதிலிருந்து தான் அந்த வாரிசுகளுக்கு ஷிஃப்ட் ஆகி போச்சு. வாரிசுகள் வந்து வரல, அவங்க வந்து எல்லாமே சொதப்புனாங்க. மூசா நபி காலத்திலிருந்து ஈசா நபி காலம் வரைக்கும் அவங்க சொதப்புனாங்க. அப்போது அல்லாஹ் இந்த பதவி கொடுத்த அந்த நிகழ்வை வந்து இப்போ எடுத்து அல்லாஹ் சொல்கிறான். நூற்றி இருபத்தி நாலாவது வசனம். மேலும் இப்ராஹீமை அவருடைய அதிபதி அல்லாஹ் சில விஷயங்கள் மூலம் சோதித்ததை நினைவு கூறுங்கள். இன்னும் அவர் அவற்றில் எல்லாம் முழுமையாக தேர்ந்து விட்டார். அல்லாஹ் வந்து இப்ராஹிம் நபியை வச்சு, இப்ராஹிம் நபியை வந்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், சில விஷயங்கள் மூலம் சோதிச்சான் அப்படின்னு. அப்போ என்ன சில விஷயம், அது குர்ஆன் பூரா நிறைய இருக்குது. என்னென்ன கட்டளைகள் அவருக்கு கொடுத்தான், எவ்வளோ தூரம் அவர் வந்து பர்ஃபெக்டாக அதை வந்து இது பண்ணார், ஒர்க் அவுட் பண்ணார். சின்ன வயசுலேருந்து பத்து வயசு பன்னெண்டு வயசுலேருந்தே தொடர்ச்சியாக அவருக்கு வந்து அல்லாஹ் வந்து எல்லாத்துலேயுமே அவர் பாஸ் பண்ணிகிட்டே வந்தார். இளமை பருவத்தில், முதுமை பருவத்தில், அவர் வாழ்க்கையே வந்து மிகப்பெரிய ஒரு தியாகத்தில் தான் தியாகத்தில் தான் பரீட்சையிலையும் தியாகத்திலையும் தான் அவருடைய வாழ்க்கை கழிஞ்சது. அப்போ அது அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹிமே அவருடைய அதிபதி சில விஷயங்கள் மூலம் சோதித்ததை நினைவு கூறுங்கள். அவரை எப்படிலாம் நான் டெஸ்ட் பண்ணேன், நீங்கள் இப்போ இப்போ எதுக்கு அல்லாஹ் சொல்கிறான்னா, நீங்கள் எப்படிலாம் ஃபெயில் ஆனீங்க, அவர் எப்படிலாம் பாஸ் ஆனார் அப்படிங்கிறத அல்லாஹ் காட்டுறான். இன்னும் அவர் அவற்றில் எல்லாம் முழுமையாக தேர்ந்து விட்டார். ஹண்ட்ரட் மார்க் வாங்கினாருங்கிறான். இது உண்மையிலே வந்து அல்லாஹ்கிட்ட இருந்து இந்த வார்த்தை வாங்குறது ரொம்ப கஷ்டம். இன்னும் நம்ம பத்ரு போர்லாம் நமக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு, நம்ம ரொம்ப அப்படியே புகழ்ந்து பேசுவோம். பத்ரு போரில் சஹாபாக்கள் முந்நூறு பேர் ஆயிரம் பேர் எப்படி இது பண்ணாங்க அப்படின்ட்டு. ஆனால் குர்ஆன் வந்து பத்ரு போரை வந்து புகழ்ந்து பேசலை. பத்ரு போரில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் தான் அல்லாஹ் குர்ஆன் பண்ணுது. நீங்கள் வந்து இப்படி தப்பு பண்ணீங்க, அப்படி தப்பு பண்ணீங்க, இந்த மாதிரி நடந்தீங்க, அப்படி நடந்தீங்க. போருக்கு அப்புறம் எடுத்த முடிவில் கூட அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், குறை தான் பேசுகிறான். பத்ரு போரில் வந்து நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டீங்கன்ட்டு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் பத்ரு போரை வச்சு ரொம்ப அது வந்து நம்ம பெரிய பெருசாக நம்ம பெரிய சாதனையை நாம் வந்து சொல்லிக்கிறோமே தவிர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் எப்படி இருந்தாங்க, பயந்து தான் இருந்தாங்க. ஏன்னா இப்ராஹிம் நபியுடைய கமிட்மெண்ட் வந்து யாருமே பண்ண முடியாது. இப்ராஹிம் நபி வந்து எப்படின்னா, அதாவது நம்ம ஒரு நிமிஷம் அப்படி யோசிப்போம்ல, அந்த கிளான்ஸ் கூட அவருக்கு வராது. அந்த அளவுக்கு வந்து அவர் பர்ஃபெக்ட் வாங்கினார். இந்த குட் புக் வந்து வேற யாரும் வாங்கல. அதனால தான் ரசூல்லா ஆசைப்பட்டதே என்ன அப்படின்னா, இப்ராஹிம் நபி கிடைச்ச நல்ல பேர் எனக்கும் கூட இல்லை அப்படின்ட்டு. அதனால தான் ஒவ்வொரு தொழுகையிலையும் நமக்கு என்ன பண்ணாங்க, கமா சல்லைத்தா அலா இப்ராஹிமா, இப்ராஹிமுக்கு எப்படி நீ அருள் புரிஞ்சியோ அது மாதிரி இந்த முகம்மதுக்கு அருள் புரிங்க சொல்லி நீங்கள்லாம் துவா கேளுங்கன்னு ரசூல்லா கொடுத்துட்டு போனாங்க. அப்போ ரசூல்லாவுடைய மிகப்பெரிய ஆசையே என்னன்னா, இப்ராஹிம் நபி நல் கிடைச்ச நல்ல பேர் நமக்கு வாங்கணும் அப்படின்ட்டு. நாளைக்கு இப்ராஹிம் நபியும் ரசூல்லாவும் பார்த்தீங்கன்னா சரிசம அந்தஸ்தில் இருப்பாங்க. அது ரெண்டு பேரில் யார் பெரியவங்கங்கிறது இன்னி நம்ம எவ்வளோ டிபேட் பண்ணாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. அது வந்து விட தெரியாத கேள்விகள்ல அதுவும் ஒன்று. ரெண்டு பேரில் யார் பெரிய ஆளுன்ட்டு பார்க்க போனால் ஒரு வகையில் ரசூல்லா பெரிய ஆளா இப்ராஹிம் நபி பெரிய ஆளான்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா ரசூல்லாவே இவரை பார்த்து ஆசைப்பட்டதுனால, ஏங்குனதுனால, இப்ராஹிம் நபியை பார்த்து இவர் ஆசைப்பட்டதுனால இப்போ இவர் பெரிய ஆளாயிடுறாரு ஒரு வகையில். அதே மாதிரி குரான்ல அல்லாவுடைய ஃப்ரெண்டுன்னு இப்ராஹிம் நபிக்கு தான் அந்த இடம் இருக்குது. அப்போ இவ்வளோ தூரம் வந்து இப்ராஹிம் நபி வந்து சக்ஸஸ் ஆனார். அப்பொழுது அவன் கூறினான், இந்த எல்லா எக்ஸாம்லையும் பாஸ் ஆனதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், நான் நிச்சயமாக உம்மை மனித குலத்திற்கு தலைவராக போகிறேன், மனித குலத்திற்கே நீ தான் லீடரு அப்படின்னு நான் உன்னை ஆக்கப் போகிறேன் என்று கூறினான். அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு இப்ராஹிம் வினவினார், என்னுடைய வழித்தோன்றல்களையும் இந்த வாக்குறுதி சாருமா?
இப்ராஹிம் நபி உடனே என்ன கேட்குறாரு, நான் மட்டும் தலைவனா இல்லை என்னுடைய வாரிசுகளும் மனித குலத்திற்கு தலைவர்களா அப்படின்னா, அதற்கு அவன் கூறினான், அநியா அநீதியாளர்களை என்னுடைய இந்த வாக்குறுதி சாராது. அப்போது இதில் அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், இப் உன் வாரிசுகளுக்கும் நான் இந்த பதவி கொடுக்குறேன், ஆனால் அநியாயம் பண்ணுறவங்கள சாராது அப்படின்ட்டான். அப்போது நான் சொன்னேன்ல, இப்ராஹிம் நபி வரைக்கும் அல்லாஹ் வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு ஊருக்கும் நபிமார்களை அனுப்பி நபிமார்கள் மூலமாக அந்த ஊருக்கு ஊர் மக்களுக்கு பாடம் நடத்தினான். இப்ராஹிம் நபி அப்புறம் என்ன பண்ணிட்டான், அந்த அந்த கான்செப்ட் அந்த ப்ராசஸ் வந்து நிறுத்திட்டான். நபிமார்கள் எங்கேயுமே கிடையாது, வெறும் இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள் மட்டும்தான் இறை தூதர்களாக அனுப்பப்படுவாங்க. எங்கே இருந்தாலும் அவர் கண்டிப்பாக இப்ராஹிம் நபியுடைய வாரிசாக தான் இருப்பார். அப்போது அதே மாதிரி உம்மத்துங்கிற அந்த கான்செப்டும் அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், அறிமுகப்படுத்துகிறான். ஒரு நபி அவரை ஃபாலோ பண்ணுற அந்த உம்மத்து, அந்த உம்மத்தை பார்த்து உலகமே பாடம் கற்றுக்க வேண்டியது. இப்போ இதில் இப்ராஹிம் நபியுடைய வம்சம் ரொம்ப பெருசு. இதில் சில சில இதுபடி பார்த்தா, தகவல்கள் படி பார்த்தா இப்ராஹிம் நபிக்கு நிறைய மகன்கள். நமக்கு தெரிஞ்ச ரொம்ப பாப்புலர் ரெண்டு பேர் தான். ஒன்று இஸ்மாயில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமு, இன்னொன்று இசாக் அலைஹிஸ்ஸலாம். இவங்க ரெண்டு பேர் தான். இசாக் அலைஹிஸ்ஸலாம் எங்கே இருந்தாங்க? ஜெருசலம், பலஸ்தீனு. இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமு மக்கா. அப்போ ரெண்டு பேரில் பெரியவர் யார்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தான். அப்போது இன்னொரு வம்சமும் வருது, அது வந்து மத்தியனுங்கிற அந்த வம்சம். மத்தியம்ங்கிறத எடுத்தீங்கன்னா சவுதி அரேபியாவுக்கு பக்கத்திலே ஒரு பகுதி அது. அந்த வம்சத்தில் வரக்கூடிய ஒரு ரசூல் தான் ஷுவைப் நபிங்கிறவர். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகளில் வரக்கூடியவர் தான். அதே மாதிரி இப்ராஹிம் நபிக்கு வந்து நிறைய மகன்கள் இருந்திருக்காங்க. இதில் இன்னொரு கூடுதல் விஷயம் என்ன அப்படின்னா, இப்ராஹிம் நபிக்கு வேலையே என்ன அப்படின்னா, அவருடைய ஒரு பையனை கூட்டிகிட்டு போக வேண்டியது, ஒரு ஊரில் வைக்க வேண்டியது, அந்த இடத்துல வந்து அல்லாஹ்வுடைய தீனை கற்றுக் கொடுத்துட்டு அப்படியே விட்டுட்டு வந்துடுவார். மறுபடியும் இன்னொரு பையனை கூட்டிகிட்டு போவார், ஒரு இடத்துல வைப்பார், அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தீனை கற்றுக் கொடுத்துட்டு அப்படியே வந்துடுவார். அவர் வம்சத்தை ஸ்ப்ரெட் பண்ணாங்க. அதில் இந்தியாவில் கூட என்ன சொல்கிறாங்க, மனுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, மனு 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 என்னது மனுஸ்மிருதி அப்படின்னு சொல்கிறாங்களே. இந்தியாவில் நான்கு ஜாதிகள்னு சொல்லிட்டு மனுஸ்மிருதின்னு ஒன்று இருக்குது. அதை உருவாக்குனவர் மனு அப்படின்ட்டு. இந்த மனு யார் அப்படின்னா அவரும் இப்ராஹிம் நபியுடைய பையனாக தான் சில தகவல்களில் சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. அதே மாதிரி இப்ராஹிம் நபிக்கு நிறைய சுஹுஃப் கொடுக்கப்பட்டது, ஒன்றுக்கும் மேற்பட்ட வேதங்கள் கொடுக்கப்பட்டதுன்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். அவருக்கு ஒரு வேதம் இல்லை, சுஹுஃப் நிறைய வேதங்கள் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதும் சொல்கிறோம். அப்போது இப்ராஹிம் நபியுடைய அந்த அவர் என்ன, அவர் வேலையே என்னன்னா அந்தந்த இடத்துல ஒவ்வொரு மர்க்கஸ் உருவாக்குறது தான் அவருடைய வேலை.
அதனால் இப்ராஹிம் நபி அந்த ஐயர்கள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க? பிராமணர்கள் பிராமணர்கள்ங்கிறாங்களே, பிராஹ்மின் ஹா வரும். அது பிராஹ்மின் அப்படின்னா என்னன்னா இப்ராஹிமின், இப்ராஹிமுடைய சொந்தக்காரர்கள், இப்ராஹிமை சொந்தம் கொண்டாடுபவர்கள்னு அர்த்தம். அதனால் இப்ராஹிம் நபிக்கு இன்னொரு பேரும் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பிரம்மா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மூணு தலை இருக்கும் இப்ராஹிம் நபிக்கு. இவங்கெல்லாம் கும்பிடுவாங்க. பிரம்மா தான் பெரிய போஸ்டிங், அவங்க ரொம்ப மதிப்பாங்க. பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வச்சுருப்பாங்க. பிரம்மா தான் ரொம்ப பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வச்சுருப்பாங்க. அப்போ பிரம்மா அப்படிங்கிற அந்த மூணு தலையெல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் சொல்கிறாங்க, இது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. மொத்தத்தில் இப்படி ஒரு பேச்சும் அடிபடுது. ஆனால் இப்ராஹிம் நபியை இவங்களும் மதிக்கிறாங்க. யார்? பிராமணர்களும் மதிக்கிறாங்க, நாங்கள் இப்ராஹிம் நபியோட தொடர்புடையவர்கள் அப்படின்ட்டு. அதனால் பார்த்தா அதுக்கு நிறைய கனெக்ஷன் இருக்குது. அது நிறைய ரிசர்ச்சும் நிறைய சில பேர் பண்ணியிருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. ஆனால் மொத்தத்தில் இவருடைய அந்த இது பார்த்தோம்னா இவர் மனித குலத்துக்கே இவர் தான் லீடர். அப்படி எடுத்தோம்னா இப்போ நீங்கள் நினச்சிப்பார், உலகத்தில் ஃபாலோ பண்ணுற எல்லா மதங்களும் யாருக்கு சொந்தம்? இப்போ யூத மதத்துக்கு யார் அப்பா? இப்ராஹிம் நபி. கிறிஸ்தவ மதத்துக்கு யார் அப்பா? இப்ராஹிம் நபி. இஸ்லாத்துக்கு யார் அப்பா? இப்ராஹிம் நபி. இந்து மதத்துக்கு யார் அப்பா? இப்ராஹிம் நபி. முடிஞ்சு போச்சு, எல்லா மதங்களும் இவருக்கு கீழே வந்துருச்சா? மனித குலத்துக்கே தலைவர். இப்போ இந்த குழந்தைகள்ல யாரு உண்மையிலே அப்பாவுடைய கரெக்டான குழந்தைங்கிறத இப்போ போட்டியை. புரியுதா? இப்போ எல்லா இப்போ உலகத்தில் நடக்கிற எல்லா போட்டியுமே என்ன, இப்ராஹிம் நபி சொன்ன மாதிரி நடக்கிற ஒழுங்கான குழந்தை எந்த குழந்தை? முஸ்லீம் குழந்தையா, யூத குழந்தையா, கிறிஸ்தவ குழந்தையா, இந்து குழந்தையா? இவங்க எல்லாம் இப்ராஹிம் நபிக்கு மாற்றமாக நடக்கிறாங்க. இஸ்லாமியர்களும் இன்னைக்கு என்ன ஆயிட்டோம், மாற்றமாக நீங்கள் நடந்துட்டோம். இப்போ அடுத்தது என்ன ஆகி போச்சு, இந்த இப்ராஹிம் நபியோட இந்த வாரிசுகளில் பொறுத்த வரைக்கும் எல்லா குழந்தைகளும் தகுதி இழந்துருச்சு. இப்போ என்ன இருக்குதுன்னா இப்ராஹிம் நபியுடைய கொள்கை மட்டும் தனியாக இருக்குது. இப்போ இன்னைக்கு யார் இப்ராஹிம் நபியுடைய கொள்கை ஃபாலோ பண்ணாலும் நமக்கு டைரக்டாக ரத்த உறவு இல்லைனாலும் நம்ம யாருடைய மகனாயிருவோம்? இப்ராஹிம் நபிக்குடைய மகனாயிருவோம். நம்ம கனெக்ஷன் டைரக்டாக இல்லைனாலும். ஏன்னா அல்லாஹ் இங்கே என்ன சொல்லிட்டான், ரத்தம் எனக்கு மேட்டர் இல்லை, அநியா என்னுடைய வாரிசுகள் எல்லாரையுமா அப்படின்னா அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், அநீதி இழைத்தவர்களை தவிர அப்படின்ட்டான். அநீதி இழைத்தவர்களை என்னுடைய இந்த வாக்குறுதி சேராது அப்படின்னு. அப்போ நாளைக்கு வந்து இப்ராஹிம் நபியை வந்து நான் யார் சொந்தம் கொண்டாடுறேங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சரியா? இப்போ இந்த இமாமத்துங்கிறது என்ன? இப்போ அது அடுத்துல வருது இல்லை, மனித குலத்திற்கு தலைவராக்க போகிறேன்னு என்ன அர்த்தம்? எல்லா ஊர்லேயும் உனக்கு ஒரு சிலை வச்சு டெய்லி எல்லாரும் உன்னை மாலை போட்டு நம்ம தலைவராக்குறதுன்னா இதுதானே. எம்ஜிஆர் தலைவராயிட்டாரு, ஜெயலலிதா தலைவராயிட்டாங்க, என்ன ஆயிரும்? சமாதி பெருசாக கட்டியாச்சு, நிறைய செலவு வைக்க போகிறாங்க. நாளையிலேருந்து அந்த அம்மா பிறந்த நாளுக்கு லீவ் விடுவாங்க. அப்புறம் அந்த அம்மா பிறந்த நாள் அன்றைக்கெல்லாம் சாக்லேட்டு கொடுத்து இது பண்ணுவாங்க. இதுதான் தலைவராகிறதா நம்ம விளங்கி வச்சிருக்க தலைவர். இங்கே அல்லாஹ் சொல்கிற தலைமை பதவி அது கிடையாது. அல்லாஹ் சொல்கிறது என்னன்னா எல்லாத்துலேயுமே இப்ராஹிமை ஃபாலோ பண்ணுறது, இப்ராஹிம் நபியை ஃபாலோ பண்ணுறது. அப்போ இமாமத்துனா என்ன அப்படின்னா முழுமையாக அவரை வந்து பின்பற்றுறது.
அப்போ முழுமையாக அதனா இப்ராஹிம் நபியை முழுமையாக பின்பற்றுறதுன்னு என்ன? ஏன் இப்ராஹிம் நபி மட்டும் அல்லாஹ் செலக்ட் பண்ணுறான் அப்படின்னா, சொன்னதெல்லாம் ஒழுங்காக செஞ்சார். இப்போது ஒரு விஷயத்தில் செஞ்சு இன்னொரு விஷயத்தில் விடுறவங்களை வந்து அல்லாஹ் வந்து அது வந்து என்ன சொல்கிறான், இல்லை இவர் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ மற்ற நபிமார்கள் அப்படி செய்யலைன்னா மற்ற நபிமார்களும் செஞ்சாங்க. ஆனால் மற்ற நபிமார்களுக்கு அல்லாஹ் எவ்வளோ டெஸ்ட்டு வைக்கலை, புரியுதா? டெஸ்ட்டு வச்சதில் இப்ராஹிம் நபி பாஸ் ஆனார் அப்படின்னா மற்ற நபிமார்களுக்கு அல்லாஹ் இவ்வளோ டெஸ்ட்டு வைக்கலை, சரியா? அப்போ இதில் இப்ராஹிம் நபியுடைய சொந்தக்காரங்கன்னு நாம் சொல்லிக்கிட்டா என்ன பண்ணணும்? இப்ராஹிம் நபி மாதிரி வாழணும். இப்ராஹிம் நபி எல்லாத்துலேயுமே இப்போ நான் சொன்னல, இப்போ ரம்ஜான் மாதம், ரம்ஜான் முடிஞ்சிருச்சு, முப்பது நாள் அல்லாஹ் சொன்ன மாதிரி நடந்துக்கணுங்க. முப்பது நாள் ஹராமானதை விட்டாங்க, முப்பது நாள் பொய் பேசலை, முப்பது நாள் சினிமா பார்க்கல, முப்பது நாள் வேறு வேறு விஷயங்கள் எதுவுமே பண்ணலை, சாராயம் குடிக்கல, எதுவுமே கெட்ட விஷயங்கள் பண்ணவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, முப்பது நாளும் விட்டுட்டாங்க. தொழுவுற தொழுவுதாங்க, குரான் ஓதுனாங்க, எல்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் யார் சொல்லி செஞ்சாங்க? அல்லாஹ் சொல்லி செஞ்சாங்க. கேட்டால் என்ன சொன்னாங்க? நாங்கள் அல்லாஹ் சொன்ன அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறவங்கன்னு காமிச்சிக்கிட்டாங்க. இன்றைக்கி முப்பத்தொன்னாவது நாள் பள்ளியாசல் போகிறோம், ஒரு சஃப்பு தான் இருக்குது. ஃபுல்லாக உள்ள உள்ள இந்த ஏசி ஹால் ஃபுல்லாகி வெளியே நின்று தொழுதுட்டு இருந்தோம். இப்போ அந்த கூட்டமெல்லாம் எங்கே போச்சு? அந்த பள்ளிவாசல் வழியாக தானே அவங்க நடந்து போகிறாங்க. நேற்று வரைக்கும் அந்த டைமுக்கு வண்டி அந்த இடத்துல ஸ்டாண்டு போட்டு உள்ளே போனாங்களே, இப்போ ஏன் அதே இடத்த வண்டி ஸ்டாண்டு போடாமல் கலந்து போகிறாங்க? எவ்வளோ மோசமான செயல் இது. இன்றைக்கி அந்த மலக்குகள் எவ்வளோ கோவப்படுவாங்க, என்னடா ஆச்சு உங்களுக்கு எல்லாம், இல்லை அல்லாஹ் வேணான்னு சொல்லிட்டானா? இதுதான் இப்ராஹிம் நபியுடைய தீனை ஃபாலோ பண்ணுற லட்சணமா? இப்போ மறுபடியும் பக்ரீதுக்கு வெக்கமெல்லாம் வந்துடுவாங்க. போய் ஆடு வாங்குவாங்க, ஆடு அவ்வளோ அக்யூரேட்டாக வாங்குவாங்க, கொம்பு இவ்வளோ பெருசாக இருக்கணும்பாங்க, அது இத்தனை பல்லு போட்டிருக்கணும்பாங்க, அதுக்கு எத்தனை ஊர் வேணாலும் தூரம் தூரமாக போவாங்க. கேட்டால் என்ன, இப்ராஹிம் நபி சொன்னால் இப்ராஹிம் நபியை ஃபாலோ பண்ணுறோம், நாங்கள் வந்து இந்த தீனில் வந்து நடந்துட்டுருக்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது இப்ராஹிம் நபியோட ஃபாலோயர்ஸும் நாமளும் இன்றைக்கி ஆக மாட்டோம். ஒரு மாதம் அல்லாவை ஏமாற்ற பார்த்தோம், ஆனால் ஏமாந்தது யாரு? நாம தான். ஏன்னா அந்த ஒரு மாதமும் நம்ம துனியா வாழ்ந்துருந்தா கொஞ்சமாச்சும் துனியாவாவது கிடச்சிருக்கும். இப்போ துனியாவும் போச்சு, இப்போ தீனும் போச்சு. அந்த ஒரு மாதம் செஞ்ச அமல அன்னியோட நாசமாகவும் போச்சு. முப்பத்தி ஒன்றாவது நாள் டோட்டல் டெலிட்டு. ஒரு வக்து தொழுகை விட்டால் எல்லா அமல்கள் அழிக்கப்பட்டுருது. இப்போ நீங்கள் விட்டுட்டாங்கல்ல, அந்த அன்னைக்கு ஈத் அன்னைக்கே காலி. ஈத் அன்னைக்கே அந்த ஈது தொழுகை தான் கடைசி அவன் தொழுதுது. அதுக்கப்புறம் லோகர் தொழுவ மாட்டான், அசர் தொழுவ மாட்டான், சினிமா தேட்டரில் உட்காந்துட்டு இருப்பான், டூரில் உட்காந்துட்டு இருப்பான், அங்கே போவான் இங்கே போவான், ஊரே சுற்றிட்டு இருப்பான். அப்போது இது வந்து இப்ராஹிம் நபியுடைய ஃபாலோவர்ஸாக நாம் ஆக மாட்டோம்.